இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை சொல்லும் செயலும். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 21 முதல் 29 முடிய. இதன் விளக்கம் அறிவோ. இயேசு வாழ்ந்த காலம் புதுமைகளுக்கு பெயர் போன காலம். பல போதகர்கள் புதுமைகளும் அற்புதங்களும் அரங்கேறின. புதுமைகள் பொதுவாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தன. பல நோய்கள் உளவியல் நோய்களாக இருந்தன. கடவுளின் பெயரை சொல்லி வேண்டுகிற போது கடவுள் மீது நம்பிக்கை பல பேருக்கு சுகத்தை கொடுத்தது. இந்த பின்னணியில்தான் நாம் இந்த நற்செய்தி வாசகத்தை புரிந்து கொள்ள முடியும். தொடக்க கால திரு அவை தலைவர்கள் புதுமைகளை மறுக்கவில்லை. தொடக்க கால திரு அவையில் இயேசுவை நம்பாத சிலரும் உதட்டளவில் இயேசுவின் பெயரை சொல்லி பல பேய்களை ஓட்டின. ஆனால் கடவுளை நம்பாதவர்கள் கடவுளின் பெயரை சொல்லி காரியம் சாதிக்கிற போது அதற்கான விளைவை அவர்கள் சந்தித்தே ஆக வேண்டும் என்பது இயேசு கொடுக்கிற எச்சரிக்கை செய்தி. அன்பார்ந்தவர்களே, புதுமைகள் செய்வதனாலோ கடவுளின் பெயரால் காரியங்கள் சாதிப்பதனாலோ ஒருவர் கடவுளுக்கு உகந்தவர் ஆகிவிட முடியாது. கடவுளுக்கு ஒருவர் உகந்தவர் ஆக வேண்டுமென்றால் கிறிஸ்தவத்தை முழுமையாக வாழ முயற்சி எடுக்க வேண்டும். அதைத்தான் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வெறும் வார்த்தைகள் செயல்பாடுகளுக்கு இணையானதாக மாறிவிட முடியாது. செயல்பாடுகள் தான் ஒருவருடைய தரத்தை நிர்ணயிப்பதாக இருக்கிறது. ஜெபத்தில் செலவிடும் நேரம் இவற்றை விட நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பதே முதன்மையானது. எனவே நமது போலித்தனமான வேண்டல்களை குறைத்துவிட்டு இறைவனின் திருவுளத்தின்படி விருப்பப்படி வாழ அருள் வேண்டி செயல்படுவோம். இயேசுவை பின் செல்ல விரும்புவோர் உறுதியான உள்ளத்தோடு முழுமையான ஈடுபாட்டோடு அவரை பின் செல்ல வேண்டும். மேலெழுந்த வாரியாக இத்தகைய போக்கு இயேசுவின் சீடருக்கு ஒவ்வாத ஒன்று. பாறை என்னும் உருவகம் பழைய ஏற்பாட்டில் கடவுளுக்கு உருவமாக வருகிறது. எடுத்துக்காட்டாக இணைச்சட்டம் 32:4, திருப்பாடல் 18:2, எசாயா 17:10. மலைப்பொழிவில் பாறை மீது வீடு கட்டுவது இயேசு என்னும் உறுதியான அடித்தளத்தில் நம் வாழ்க்கை ஊன்றியிருப்பதை குறிக்கிறது. இயேசுவின் போதனையோடு அவருடைய உடனிருப்பும் நமக்கு உறுதியான அடித்தளமாகிறது. இயேசு எந்நாளும் நம்மோடு இருப்பதாக வாக்களித்துள்ளார். அவருடைய ஆவியின் துணை நமக்கு உள்ளது. எனவே நம் வாழ்க்கையானது இயேசுவின் மனநிலையை பிரதிபலிக்கின்ற போது பாறை மீது கட்டப்பட்ட வீடு போல நிலைத்து நிற்கும் பண்பு கொண்டிருக்கும். கடவுள் நம்பிக்கையாளர்கள் மூன்று விதமான மனநிலையை பிரதிபலிக்கிறார்கள். முதலாவது ரசிக மனநிலை. திரையில் தோன்றுபவர்களை அரைகுறையாக தெரிந்து கொண்டு தங்கள் தலைவராகவும் தலைவியாகவும் கொண்டாடும் ரசிகர்களைப் போல கடவுளை பற்றிய அரைகுறை புரிந்துணர்வு பயணிப்பவர். இரண்டாவது வகையினர் பக்தி மனநிலையை பிரதிபலிக்கிறார்கள். நான் கேட்டது கிடைத்தால் கோயிலுக்கு வருவேன் என்ற ஒப்பந்த அடிப்படையிலான உறவை கடவுளோடு ஏற்படுத்த முயல்கிறார்கள். ஆனால் மூன்றாம் வகையினர் சீடத்துவ மனநிலை கொண்டவர்களாக உள்ளனர். இவர்கள் இயேசுவை முழுமையாக உணர்ந்து துன்பங்கள் அவர்களை சூறையாட முயன்றாலும் துணிவோடு இயேசுவை எப்பொழுதும் பின் செல்பவர்களாக திகழ்கின்றனர். இயேசுக்கு நான் யார் என்ற கேள்வியை கேட்டு பார்த்து நம்மை தன்னாய்வு செய்து நம் நம்பிக்கையில் சீடராக பரிணாம வளர்ச்சியடைவதே முதிர்ச்சியான செயலாகும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என சொல்லும் செயலும் இணைந்து செல்கின்றதா? எனது வாழ்வில் இறை வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து செயல்படுகின்றேனா? என் வாழ்வு பிறர் மத்தியில் முன்மாதிரியாக உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளும் எங்களது செயலும் இணைந்து செல்லவும், நாங்கள் இறை வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து வாழவும், நாங்கள் பிறர் மத்தியில் முன்மாதிரியாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.